அந்த தெய்வத்தை வழிபடக்கூடியவங்களுக்கு அந்த தெய்வத்துடைய சுடர் எதுவுமே பண்ணாது. இப்ப மூதேவி இருக்கிறாங்க, அவங்களுடைய வேலை என்ன?
புரியுது.
அந்த மாதிரி இந்த அம்மா உக்ர ரூபம். காவு பூஜை வாங்குறவங்க அப்படின்னு சொல்லி ஒரு காட்டேரி இருக்கிறாங்க, பால் பூஜை வாங்குறவங்கன்னு சொல்லி ஒரு காட்டேரி அம்மா இருக்கிறாங்க. இவங்க வந்து முன்னொரு காலத்துல கர்ப்பிணியாக இறந்த பெண். அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். காட்டேரி கும்பிடுறோம்னா அந்த வீட்டுல யாரோ ஏதோ ஒரு காலத்துல கர்ப்பிணியா இருந்து இறந்து போயிருக்கிறாங்க, அவங்களதான் அவங்க காட்டேரியா கும்பிடுறாங்கன்னு சொல்லி. மத்த தெய்வங்களுக்கு பூஜை போட்டா வீட்டுக்கு வருமா வராதுன்னு தெரியாது.
தெரியாது.
ஆனா இந்த அம்மாவுக்கு பூஜை போட்டா சத்தியமா வருவா. வீட்டை தேடி வந்து கதவை தட்டுவா, கதவை அடிப்பா, ராத்திரி உடைப்பா அந்த கதவை. இவங்க பூஜை போடுறாங்கன்னு சொல்லிட்டா, இந்த காட்டேரி கும்பிடுறவங்க பூஜை போடுறாங்கன்னு சொல்லிட்டா, அவங்க வீட்டு வாசலை மொழிகிட்டா அந்த வீட்டு பக்கம் யாரும் போக மாட்டாங்க, அந்த தெருவுலயே இருக்க மாட்டாங்க. கிராமப்புறங்கள்ல போய் பாத்தீங்கன்னா அன்னைக்கு அவங்க கோழி அறுத்து பொங்கல் வச்சு படையல் வச்சு சாப்பாடு பண்ணி சாப்பிட்டுட்டு மீதி இருந்தா பழம் நோண்டி பொச்சிடணும். இதுதான் வந்து அந்த வழிபாட்டுடைய ஒரு முக்கியமான சிறப்பு கட்டளையும் கூட.
சிறப்பு.
அவ்வளோ ஒரு சக்தி உள்ள பவர்ஃபுல்லான தெய்வம், துடிப்பான தெய்வம். காட்டேரி அம்மான்னா துடிப்பான தெய்வம். காட்டேரின்னு பயந்துட வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது அவங்கள சந்திக்க முடியாது, காளிக்கு நிகரான சக்தி கொண்டவங்க.